ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு நாள் எடுத்த வீடியோஸ், அதாவது friday and saturday ரெண்டு நாள் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு சில விஷயங்கள் வழக்கம் போல் உங்களோட பேசுகிறது போல் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முட்டை பொரியல். இந்த முட்டை பொரியலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எங்களை என்னோட ஆத்தா, அதாவது எங்கள் அப்பாவோட அம்மா, இவங்க வந்து இப்படி தான் வந்து முட்டை பொரியல் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாக்கா கொஞ்சம் வந்து நம்ம அப்போல்லாம் வந்து முட்டை வந்து கடையிலலாம் வாங்க மாட்டாங்க இல்லையா? இப்போ யாரும் கெஸ்ட்டு வந்துட்டாலே இப்போ நான்வெஜ்னாலே இப்போ கோழின்னா பார்த்திங்கனாக்கா வீட்டிலே தான் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி வீ கோழி அடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து அதே போல் முட்டையும் வந்து அந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழி விடக்கூடிய முட்டையாக தான் இருக்கும். இல்லை பக்கத்து வீட்டில் முட்டை வாங்கி, அதாவது அவங்க வீட்டில் கோழி வளர்த்தாங்கன்னா அங்கேருந்து முட்டை வாங்கி அப்படி செய்வாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் டக்குன்னு கெஸ்ட்டு வரும்போது இருக்கிற முட்டையை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா இப்படி ஒரு பொரியல் வந்து செய்வாங்களாம். அதாவது இதில் என்ன ஸ்பெஷல்னால், ஒரு ரெண்டு முட்டை இருந்தால் கூட அதை நம்ம ஒரு நாலு பேருக்கு வந்து அதை சைட் டிஷ்ஷாக நம்மளால் சர்வ் பண்ண முடியும். அதுதான் என்னோடய ஸ்பெஷலு. இப்போ நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு முட்டையை தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நார்மலாக சாம்பார் சாதத்தை கூட சாப்பிட்லாம். இல்லைனாக்கா நீங்கள் நான்வெஜ்ஜோட மற்ற சைட் டிஷ்ஷாக ஈவன் ரசத்தோட இந்த முட்டை பொரியலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போட்டாலுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பொடியை நறுக்கி பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வதக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அதிகம் சேர்க்க வேணாம், ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். அதோட கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அதுவும் ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா வேறு நம்ம பொடியை நறுக்கிட்டு சேர்த்துருக்கோம். அதோட இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த முட்டையில் வந்து பார்த்திங்கனாக்கா இது ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். ரொம்ப ஃபுல்லாக குக் ஆகிட வேணாம். ஒரு முக்கால் பாகம் குக்கான பிறகு இதோட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து நான் இதோட இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் சேர்க்க போகிறதுனால கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஆனால் வெறுமனே நம்ம வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு முட்டை பொரியல்னாக்கா இந்த உப்பு அதிகம். இப்போ நான் அடுத்து பார்த்திங்கன்னா சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து சோம்பு சேர்த்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் இருக்கும். அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இதோட தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நீங்கள் தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வந்திங்கன்னா அந்த தேங்காய் எல்லாமே நல்லா பொரிஞ்சு அந்த முட்டை எல்லாமே நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக வரும்.
அப்போ வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு டிவைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். தாராளமாக ஒரு நாலு பேருக்கு வந்து இதை வந்து சர்வ் பண்ணலாம். எப்படி இது மட்டும் நம்ம சர்வ் பண்ண போகிறது, இதோட வேறு ஏதாவது சைட் டிஷ் வச்சுருப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது, ஒரு நாமினலாக இருக்கும். இப்போ வந்து முட்டை பொரியல் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த முட்டை பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல் சொல்லுங்கள். அடுத்து நம்ம இன்னொரு ரெசிபி என்னென்னு பார்த்தாக்கா கீரை சாதம் தான் பண்ண போகிறேன். நான் நார்மலாக எப்போதும் பண்ணுறது தான், பருப்பு சேர்த்து கீரையை நல்லா வந்து வேக வச்சுட்டு அதோட நம்ம முருங்கைக்கீரை வந்து நல்லா வெங்காயம் கடுகு அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நல்லா தக்காளியும் போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு எல்லாம் வதக்கினதை இந்த வேக வச்ச சாதத்தோடு கொட்டி கிளறி ஃபைனலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சேர்த்து கலந்து இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த கீரை சாதமும் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு கூட சொல்லலாம் இதை. இப்போ சாதம்லாம் நல்லா வேக வச்சுட்டு குக்கரில் வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் நீங்கள் மற்ற பொருள் கீரை கொஞ்சம், கீரை ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு ரெண்டு கை அளவுக்கு கீரை சேர்த்தாலே நல்லா வந்து சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த சாதம். இப்போ பார்த்திங்கன்னா நான் யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, இது நார்மலாக நான் எப்போதும் போல் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் ஆன, அதாவது இந்த இன்டர்நெட் யூஸ் பண்ண ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா எனக்கு ட்ராயிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதோடு வந்து இந்த கிராஃப்ட் ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். அப்படி பார்க்குறப்ப இந்த இயரிங் வந்து மேக்கிங் வந்து கொஞ்சம் அப்போ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அது ரிலேட்டடாகவே நான் வீடியோ வந்து கொஞ்சம் பார்த்துட்ருப்பேன் அந்த நெட்டு வந்து போட்ட புதுசில். அப்படி நான் பார்த்துட்ருக்கிறப்ப ஒரு நாள் எங்கள் அக்கா பையன் தான் சொன்னான், பேசிகிட்டு இருந்தபோது நீங்கள் கூட இந்த போல் ஸ்டார்ட் பண்ணலாம் சித்தி அப்படின்னு சொல்லி சொன்னான். எப்படிப்பா அப்படின்னு கேட்டப்ப அப்புறம் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான், ஒரு மெயில் ஐடி தான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் அவன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தான். நீங்கள் பண்ணக்கூடிய சிக்கன் குழம்பு அது கூட போடலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் என் ஹஸ்பண்ட்டையும் கேட்டதுக்கு ஓகே பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்படி ஸ்டார்ட் ஆனதான் இந்த youtube channel வந்து நான் ஆரம்பித்தது. என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா அந்த இயரிங் மேக்கிங் தான். நான் அப்படி தான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இடையில வந்து cooking போட ஆரம்பித்தேன். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டே இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் சேனல் ஆரம்பித்த பிறகு எனக்கு அந்த வீடியோ ஷூட் பண்ணுறது கொஞ்சம் நாள் வந்து பசங்க எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது எல்லாமே எனக்கு என் பெரிய பொண்ணு தான் சொல்லிக் கொடுத்தா. அதுக்கு அவள்கிட்டேருந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நானாக பண்ண ஆரம்பித்தேன். தம்ப்நெயில் ரெடி பண்ணுறது எல்லாமே அவள்கிட்டேருந்து தெரிஞ்சுட்டேன். இப்போ நம்ம எப்போவுமே வந்து நம்ம தான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் நிறையா இருந்தாலுமே அவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமுமே நிறையா இருக்கும். அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஈகோலாம் பார்க்காம நம்ம கற்றுக்கிறது தான் நல்லது. அப்போ தான் வந்து நம்மளும் இப்போ உள்ள ட்ரெண்டை வந்து மேனேஜ் பண்ணி அவங்களுக்கு ஈக்குவலாகவும் நம்மளாலும் கொஞ்சம் இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அதனால் நம்ம பிள்ளைங்கள்ட்ட போய் நம்ம கற்றுக்கணுமா அப்படின்னு நம்ம ஒரு தயக்கமும் காட்டக்கூடாது. அதனால் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயத்தையும் நம்ம கற்றுக்கணும். நம்மளும் அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதை சொல்லிக் கொடுத்து தான் நம்ம வந்து வளர்க்கணும். இப்படி வந்து ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு நானாக கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் இப்போ எல்லாமே நான் தான் பண்ணுவேன். பட் வந்து சேனல் சம்மந்தமாக அந்த மானிட்டைஸ் ஆகி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப் மானிட்டைஸ்க்கு முன்னாடியே சொல்கிறேன், அதெல்லாம் நிறைய விஷயம் எல்லாமே என் பெரிய பொண்ணு தான் பண்ணி கொடுத்தா. அப்புறம் இந்த இடையில வந்து இந்த ரங்கோலி கூட போடுவேன் சில நேரங்களில். அப்போ வந்து அதெல்லாம் ஷூட் பண்ணுறது என் சின்ன பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணும். ஆரம்பத்துலலாம் வந்து ட்ரைபேடே இல்லாமல் மேக்ஸிமம் வீடியோ பார்த்திங்கன்னா பயங்கர ஷேக்காக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் அப்போல்லாம் ட்ரைபேடு இருக்கிறதே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என் ஹஸ்பண்டு தான் அவங்களாவே வாங்கி கொடுத்தாங்க, ட்ரைபேட் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ அந்த ட்ரைபேடோட ஹெல்ப்பில் தான் நான் வந்து நானாகவே வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் என்னோடய youtube journey வந்து ஸ்டார்ட் ஆனது. இப்படி தான் போயிட்டே இருக்குது இப்போதைக்கு. அப்புறம் இடையிடையே ஏதாவது ரெசிபி போடணுன்னாக்கா என் ஹஸ்பண்டே கூட சொல்லுவாங்க, நீ என்ன கொழுக்கட்டைனா எப்போதும் அரிசி மாவில் தானே பண்ணுறீங்க, ஏன் டிஃப்ரெண்ட்டாக நீ கோதுமை மாவில் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரி அதெல்லாம் கேட்டு தான் சில நேரம் ஒரு நேரம் நம்ம சேனல்லே வந்து கோதுமை மாவில் கொழுக்கட்டை கூட நான் ரெசிபி கூட போட்டிருப்பேன். அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா கொடுப்பாங்க. இப்படி தான் என்னோடய சேனல் வந்து நான் இப்போதைக்கு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கீரை சாதம் வந்து மோஸ்ட்லி ரெடி ஆகிடுச்சி. ஃபைனலாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. நெய் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தால் கூட இப்போ இந்த கீரை வந்து அதிகமாக குழம்புனா தான் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்தாலே போதும். அந்த போல் குறைவான அளவுலேயே கீரை போட்டு இதை போல் நீங்கள் செஞ்சு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம ஒன் பாட் ரெசிபியாகவும் உங்களுக்கு முடிஞ்சிடும். ரொம்ப ஹெல்த்தியானது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து கத்திரிக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.